Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Tirupattur மாவட்டம் ஆம்பூர் அருகே தோல் கழிவு சேமிப்பு கிடங்கில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் புகழேந்தி வழங்க தற்பொழுது கேட்கலாம். புகழேந்தி, சொல்லுங்க, தோல் கழிவு சேமிப்பு கோடவுன்ல தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த தீ விபத்து எப்பொழுது ஏற்பட்டது? தீ விபத்துக்கான காரணம் குறித்தும் பாதிப்பு குறித்தும் தற்போதைய நிலவரம் குறித்தும் பதிவிடுங்க.
நிச்சயமாக ரம்யா, அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த பானிஷா பகுதியில் வந்து அக்பர் என்பவருக்கு சொந்தமான தோல் கழிவு சேமிப்பு குடோன் ஒன்று இருக்கிறது. அதில் வந்து இன்று மாலை திடீரென வந்து எதிர்பாராத விதமாக தீயானது மளவள மள மளவள என பற்றி எரிந்துள்ளது. அதை அறிந்த அக்கம் பக்கத்தினர் வந்து அணைக்க முற்பட்டு இருந்தனர். இருந்தும் தோல் குடோனில் வந்து கெமிக்கல் போன்ற பொருட்கள் இருந்ததால் தீயை கட்டுப்படுத்த முடியாததால் பொதுமக்கள் வந்து விரைந்து ஆம்பூர் தீயணைப்பு துறையினர் மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்த நிலையில் தீயணைப்பு துறையினர் மற்றும் காவல்துறையினர் பொதுமக்கள் இணைந்து திடீரென ஏற்பட்ட அந்த தீ விபத்தை வந்து தீயானதை கட்டுப்படுத்தி வருகின்றனர். ரம்யா,
விவரங்களுக்கு நன்றி புகழேந்தி.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.